Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் ஆன்கோயிங் தாய் பிஎல் சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். சீரீஸோட நேம் 4 நிமிடங்கள். இந்த சீரீஸில் நம்ம ஹீரோவோட நேம் கிரேட்டு. யூனிவர்சிட்டி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டு. ப்ரெசென்ட்டில் இருக்க நம்ம கிரேட்டுக்கு ஃபியூச்சரில் நடக்க போகிறத பார்க்குற சக்தி இருக்கு போல. இந்த சக்தி இவனுக்கு எப்படி கிடைச்சதுங்கிறத இந்த எபிசோடில் நமக்கு காட்டல. ஆனால் இந்த சீரீஸில் நம்ம அடிக்கடி ஃபியூச்சருக்கு போவோம், ப்ரெசென்ட்டுக்கு வருவோம், ப்ரெசென்ட்டில் இருப்போம், ஃபியூச்சருக்கு போவோம். அதனால நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். சீரீஸோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்க பேஷண்ட்டை டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்க, இங்க அதே சமயம் இருட்டில் யாரோ ரத்த காயத்தோட அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போக முயற்சி பண்ணி ஓடி வந்துட்டு இருக்க, அப்போ ஒருத்தன் அந்த பையனை ஷூட் பண்ணி கொன்னாடுறான். அங்க அந்த பையன் இறந்து போக, இங்க ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருந்த பேஷண்ட்டும் இறந்து போக, அப்ப நமக்கு ஹாஸ்பிட்டல்ல அந்த பையன் இறந்த நேரத்தை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா மணி 11ன்னு போட்டிருக்க. இதோட இந்த சீன் இங்கேயே கட் பண்ணி இங்க நம்ம ஹீரோ கிரேட்டை காட்டுறாங்க. அவன் நாளைக்கு எக்ஸாம் இருக்கிறதையே மறந்துட்டு நைட்டு நல்லா ட்ரிங்க் பண்ணி குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருக்க, அப்ப அவனுக்கு அவனோட ஃப்ரெண்டு டேல் கிட்ட இருந்து கால் வருது. அவன் ஏன்டா இன்னைக்கு மதியானம் எக்ஸாம் இருக்கிறத மறந்துட்டியா, சீக்கிரமா கிளம்பி வான்னு சொல்லி காலை கட் பண்ண, நம்ம கிரேட்டு எழுந்து அவனோட செல்ல பூனையை கொஞ்சிட்டு பூனைக்கு ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு அவன் போய் காலேஜுக்கு ரெடி ஆயிட்டு வர, நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா 4வது பில்டிங்ல தங்கி இருக்கான். அவன் லிஃப்ட் வழியா கீழே இறங்கி வந்துட்டு இருக்க, அப்ப கிரேட் திடீர்னு வினோதமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப அவன் காதுக்கு கன் ஷூட் பண்ற சத்தம் கேட்டு கிரேட்டோட இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிக்க, நம்ம கிரேட் மூச்சு விட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அப்ப கரெக்டா லிஃப்ட் ஓபன் ஆகுது. கிரேட் வேகமா லிஃப்ட்டை விட்டு வெளியே வந்து என்னாச்சு, திடீர்னு என்னால ஏன் மூச்சு விட முடியலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு கிரேட் அவனோட கார் எடுத்துட்டு யூனிவர்சிட்டிக்கு கிளம்ப, இங்க ஏதோ ஒரு பெரிய கம்பெனி காட்டுறாங்க. அதுல நல்லா கோட் ஷூட் எல்லாம் போட்டுக்கிட்டு ஹேண்ட்ஸமா ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் இல்லையா, இவன் வேற யாரும் இல்ல, இவன் தான் நம்ம கிரேட்டோட அண்ணன். இவனோட பேரு கான். அவன் அவனோட அப்பாவை பாக்குறதுக்காக ஆபீஸ்க்கு வந்திருக்க, பையனை பார்த்து அப்பா கையில கட்டியிருக்க வாட்சை பார்த்துட்டு நீ 5 நிமிஷம் லேட்டா வந்திருக்கன்னு சொல்ல, கான் சாரிப்பா கிளைண்ட் அதிகம் இருந்தனால லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, கானோட அப்பாவும் சரிவா நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சோஃபால உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கானோட அப்பா கான் கிட்ட நான் உன்கிட்ட இந்த கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைக்கலாம்னு இருக்கேன், ஏன்னா நீ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உன்னால கம்பெனியை நம்பர் 1 பிளேஸ்க்கு கொண்டு போக முடியும். அதனால நீ இன்னைக்கே கம்பெனியில ஜாயின் பண்ணிரு. ஒருவேளை உனக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை நீ சமான் கிட்ட கேளு, அவரு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, புரிஞ்சுதான்னு சொல்ல, கான் ஆனா நான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பார்க்க ஆரம்பிச்சேன்னா டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் யாரு பாக்குறதுன்னு சொல்லி கேட்க, கானோட அப்பா நீ கவலைப்படாத, அதுக்கு நம்ம பொறுப்பான ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்ல, கான் சரிப்பான்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வர, அப்பா அங்க கானோட சித்தி வராங்க. அவங்க கானை பார்த்துட்டு கான் நீ உன் அப்பாவை மீட் பண்ணியா, அவர் விஷயத்த சொன்னாரான்னு கேட்க, கான் ஆமா மேடம்னு சொல்ல, அந்த லேடி இங்க பாருப்பா, இந்த கம்பெனியோட ரொம்ப கஷ்டமான வேலையே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான், இந்த டிபார்ட்மெண்ட்டை நீ மெயின்டைன் பண்ண போறேங்கிறதுனால இனி உன் அப்பா ரிலாக்ஸா இருப்பாருன்னு சொல்ல, அதை கேட்ட கான் கண்டிப்பா என்னால முடிஞ்சதை பெஸ்டா பண்ணுவேன் மேடம்னு சொல்லிட்டு எனக்கு ஒர்க் இருக்கு நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போக, இங்க அந்த லேடி அவங்க ஹஸ்பண்டை பாக்குறதுக்காக உள்ள வர, கானோட அப்பா நீ சரியான முடிவு தான் எடுத்திருக்க, ஆமா திடீர்னு இந்த முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்க, அந்த லேடி என்ன பேசுறீங்க நீங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டை சரியா பாத்துக்க முடிஞ்ச ஒரே ஆள் நம்ம கான் தான். அதனால தான் இந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்கிட்ட தர சொன்னேன். அது மட்டும் இல்லாம கான் பார்த்துட்டு இருந்த டிரான்ஸ்போர்ட் பிசினஸை நம்ம ஏன் கிரேட்டுக்கு தரக்கூடாது? அவனும் college முடிக்க போறான்ல, இப்ப இருந்து அவன் ஒர்க் பண்ணா சரியா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட கானோட அப்பா யாரு கிரேட்டா, அவன் ஒழுங்கா வீட்டுக்கே வரதில்ல, இதுல எங்க போய் அவன் கம்பெனியை பொறுப்பா நடத்த போறான்னு சொல்ல அதை கேட்டு கடுப்பான அந்த லேடி அவங்க ஹஸ்பண்டை பார்த்துட்டு இருக்க இங்க நம்ம கிரேட்டை காட்டுறாங்க. அவன் சாங் போட்டுக்கிட்டு வேகமா காரை டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க அப்ப அவனுக்கு அவன் ஃப்ரெண்டு டேல் கிட்ட இருந்து கால் வருது. காலை பார்த்த கிரேட்டு ஏன்டா எதுக்காக இப்படி கால் பண்ணிட்டே இருக்க, நான் தான் வந்துட்டு இருக்கேன்லன்னு சொல்ல டேல் டே கோவப்படாதடா, நான் உனக்கு இப்ப கால் பண்ணதுக்கான காரணமே நான் என்னோட கால்குலேட்டரை மறந்து விட்டுட்டு வந்துட்டேன்டா, உன்கிட்ட 2 கால்குலேட்டர் இருந்தா எனக்கு ஒன்று கொண்டு வாடான்னு சொல்ல அதை கேட்ட கிரேட்டு என்னது கால்சியை மறந்துட்டு வந்துட்டியா, ஏன்டா எக்ஸாமுக்கு கால்சி வேணுங்கிறது உனக்கு தெரியாதான்னு சொல்லி அவன் காரை சைட்ல பார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா கால்சி இருக்கான்னு அவன் கார்ல செக் பண்ணி பார்க்க பார்த்தா அவன்கிட்ட எக்ஸ்ட்ரா கால்சி இருக்காது. அவன் சாரிடா என்கிட்ட எக்ஸ்ட்ரா கால்சி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க அப்ப நமக்கு அந்த கார்ல இருக்க வாட்ச்ல இருக்க டைமை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. அதுல மணி 12:40ன்னு போட்டிருக்க. கிரேட் திரும்பவும் காரை ஸ்டார்ட் பண்ணி வேகமா வந்துட்டு இருக்க அப்போ ஒரு லேடி நம்ம கிரேட்டோட கார் முன்னாடி வந்து விழுந்து இறந்து போறாங்க. அதை பார்த்த கிரேட் பயந்து போய் அவன் கார் எடுத்துட்டு அங்கிருந்து வேகமா போக அப்ப திடீர்னு நம்ம கிரேட்டோட சோல் அந்த காரை விட்டு வெளியே வர கிரேட் என்ன நடக்குதுன்னு எதுவும் புரியாம பார்த்துட்டு இருக்க கிரேட்டோட ஆன்மா வேகமா பின்னாடி வர மாதிரியும் அது திரும்பவும் நம்ம கிரேட்டோட உடம்புக்குள்ள வர மாதிரியும் காட்ட அப்ப திரும்பவும் வாட்சை காட்டுறாங்க. அதுல பார்த்தா மணி 12:40ன்னு போட்டிருக்க. அதை பார்த்த கிரேட் இப்ப என்ன நடந்துச்சுன்னு எதுவும் புரியாம வேகமா காரை விட்டு வெளியே வந்து காரை செக் பண்ணி பாக்குறான். இப்ப இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்பெல்லாம் டைமை நமக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்களோ அப்ப நம்ம ஃபியூச்சருக்கு போறோம்னு அர்த்தம். இப்ப நம்ம கிரேட்டும் அப்படித்தான் ஃபியூச்சருக்கு போய் முன்னாடி என்ன நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுட்டு வந்திருக்கான். என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம நம்ம கிரேட் குழம்பி போய் கார் எடுத்துட்டு வந்துட்டு இருக்க அப்ப திரும்பவும் டேல் கிட்ட இருந்து நம்ம கிரேட்டுக்கு கால் வருது. அவன் கிரேட் கிட்ட நீ வரும்போது எனக்காக கால்குலேட்டர் வாங்கிட்டு வர முடியுமாடான்னு சொல்லி கேட்க டென்ஷனான கிரேட்டு என்னால எப்படிடா போய் வாங்க முடியும், என்னாலெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டே காரை ஸ்லோவா டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க அப்போ ஒரு லேடி அழுதுகிட்டே கிரேட்டோட கார் முன்னாடி வந்து விழுக நம்ம கிரேட்டோட காரை அந்த லேடியை இடிச்சிருது. அந்த சத்தத்தை கேட்டுட்டிலே என்னாச்சுடா, என்ன சத்தம் அது, ஆக்சிடென்ட் பண்ணிட்டியா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க கிரேட் வேகமா வெளியே ஓடி வந்து அந்த லேடியை பார்த்துட்டு நீங்க நல்லா தானே இருக்கீங்கன்னு சொல்ல அந்த லேடி நீ முதல்ல இங்க இருந்து போன்னு சொல்ல கிரேட் போகாம ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி வர வச்சு அந்த லேடியை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிட அப்ப கரெக்டா அங்க போலீஸ் வந்துடுறாங்க. அவங்க கிரேட் கிட்ட ஆமா இந்த கார் யார் டிரைவ் பண்ணதுன்னு கேட்டு கிரேட் மேல கம்ப்ளைண்ட் பதிவாக இங்க ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் டீனை காட்டுறாங்க. அவன் ஃப்ரீயா இருக்கிறதுனால நர்ஸ் கூட சேர்ந்து காசிப் பேசுறதுக்காக வந்திருக்க அந்த லேடி டாக்டர் டீன் நீங்க ஃப்ரீயா இருக்கேன்னு மட்டும் சொல்லாதீங்க, நாங்கெல்லாம் வேலை செஞ்சு கடுப்புல இருக்கோம், எங்களுக்கு ரெஸ்டே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க அப்ப கரெக்டா ஆம்புலன்ஸ் வர சத்தம் கேக்குது. பேஷண்ட் வரதை பார்த்த டீனும் நர்ஸும் வேகமா அந்த லேடிக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக போக அப்ப அங்க நம்ம சீரிஸோட செகண்ட் ஹீரோ தைம் வரான். அவன் இந்த ஹாஸ்பிட்டலோட பெஸ்ட் சர்ஜனா இருப்பான் போல. அவனை பார்த்த டீன் அட நண்பா வந்துட்டியான்னு சொல்லி கேட்க டைம் ஏன்டா திரும்பவும் நீ எனக்கு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, இப்ப என்னடா வேணும், ஆமா என்ன கேஸோட ரிப்போர்ட்டரை உன் கையில வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்க டீன் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்சிடென்ட் ஆன 53 வயசு லேடி ஒருத்தங்க வந்திருக்காங்கடா. அவங்களோட ரிப்போர்ட் தான் இது. அந்த லேடிக்கு பெருசா எந்த அடியும் படல, ஆனா வயித்துல மட்டும் ரத்தம் நிக்காம போயிட்டு இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட டைம் வேகமா அந்த பேஷண்டோட ரூமுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சீக்கிரமா சர்ஜரி பண்ணணும், ஆபரேஷன் தியேட்டர் ரெடி பண்ணுங்கன்னு சொல்ல அதை கேட்ட அந்த லேடி டைம் கிட்ட என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கே பணம் இல்லை, இதுல எங்க போய் நான் சர்ஜரிக்கு பணம் கொடுக்க முடியும், என்னை விட்டுருங்க, நான் சாகத்தான் விரும்புறேன்னு சொல்ல அதை கேட்ட டைம் நீங்க சாகணும்னு முடிவு பண்ணா வெளியே எங்க வேணாலும் போய் சாகலாம், ஆனா இங்க முடியாதுன்னு சொல்லிட்டு டைம் டாக்டருக்கு கால் பண்ணி ஆபரேஷன் தியேட்டர் ரெடி பண்ண சொல்லி அந்த லேடிக்கு டைம் சக்சஸ்ஃபுல்லா ஆபரேஷனை முடிச்சு டயர்டா வெளியே வர அப்ப அங்க டீன் வரான். அவன் டைமை பார்த்துட்டு ஏன்டா இப்பதான் நீ ஆபரேஷன் முடிச்சு வரையா, ஆமா அந்த மீனா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட டைம் யாரா அதுன்னு சொல்லி கேட்க டீன் என்னடா இப்படி கேட்கிற, இப்ப நீ ஆபரேஷன் முடிச்சுட்டு வந்திருக்கிய, அந்த லேடியோட நேம் தான் மீனான்னு சொல்ல டைம் அப்படியா அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு டீன் கையில இருக்க பாக்ஸை பார்த்துட்டு ஆமா என்ன பாக்ஸ் இதுன்னு சொல்லி கேட்க டீன் என் கையில இருக்கிறது சாதாரண பாக்ஸ் இல்லடா, இதுல மாரடைப்பு ஏற்படுற பேஷண்டோட பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு, அதை வச்சு நான் சில பல ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொன்னதில்ல, ஆனா நான் உன்கிட்ட சொல்றேன்னு சொல்லி டீன் நம்ம தைமோட பக்கத்துல க்ளோஸா வர அதை பார்த்த தைம் ஏன்டா எதுக்காக இவ்வளோ க்ளோஸ் அப்ல வரேன்னு சொல்லி கேட்க டீன் ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம்டா, இது வரைக்கும் என்னோட ரிசர்ச்சை பத்தி நான் வெளியே யாருக்கிட்டையும் சொன்னதில்ல, நான் உன்கிட்ட தான் முதல் தடவை சொல்றேன், நீ வேணா பாரு என்னோட ரிசர்ச் கண்டிப்பா ஒரு நாள் இன்டர்நேஷனல் லெவல்ல ரீச் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்க அப்ப கரெக்டா டைம்க்கு அவன் லவர் கிட்ட இருந்து கால் வருது. அதை பார்த்த டீன் சரி நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டோட போய் மொக்கைய போடு, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக டைம் அந்த கால் அட்டன் பண்ணி பேசிக்கிட்டே அங்கிருந்து போக இங்க நம்ம கானை காட்டுறாங்க. கான் அவன் அப்பா சொன்ன மாதிரியே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பாக்குறதுக்காக கப்பல் வழியா அந்த இடத்துக்கு வர அங்க ஒரு ஆள் நம்ம கானை welcome பண்றான். கான் அந்த ஆளை பார்த்துட்டு அப்ப நீங்க தான் சம்மானான்னு சொல்லி கேட்க அந்த ஆளும் ஆமா வாங்க போலான்னு சொல்லி நம்ம கானை இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்க அங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன் கேப்லிங் மூலமா ஒரு நாளைக்கு மில்லியன் கணக்குல பணம் சம்பாதிக்கிறதாவும் இங்க இருக்கவங்க எல்லாம் கேப்லிங்ல ஒர்க் பண்றவங்கன்னு சொல்லிக்கிட்டே கான் அவங்க பிரைவேட் ரூமுக்கு கூட்டிட்டு போக அதையெல்லாம் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு லேடி கானை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க இந்த பிரைவேட் ரூமுக்கு வந்த சமோன் பர்சனல் லாக்கரை ஓபன் பண்ணி அதுல இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டோட ஷேர் ஹோல்டரோட டீடைல்ஸ் பேப்பரை எடுத்து காட்டி இதுல ஷேர் ஹோல்டரோட டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாம நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டோட டீடைல்ஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்லி திரும்பவும் அந்த பேப்பரை லாக்கர்ல வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அந்த லாக்கரோட கீயை சாமோன் செயின் மாதிரி அவன் கழுத்துல மாட்டிக்க அப்ப கரெக்டா அந்த குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தாலேயா அந்த லேடி கான்காக ஜூஸ் கொண்டுட்டு உள்ள வரா. சாமோன் அந்த பொண்ணை பார்த்துட்டு யாரை கேட்டு நீ இந்த ரூம்குள்ள வந்த, இந்த ரூம் பிரைவேட்னு உனக்கு தெரியாதா, வெளியே போன்னு சொல்லி கத்தி அந்த பொண்ணை துரத்தி விட அங்க நடக்கிறதையெல்லாம் பார்த்த கான் எதுவும் புரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க இங்க நம்ம கானோட லவ்வரை காட்டுறாங்க. இவனோட பேரு டான். அவன் போன்ல யார்கிட்டயோ நாளைக்கு ஈவினிங்குள்ள நான் வேலையை முடிச்சிருவேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா டோர் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்ட டான் வேகமா பென் டிரைவை கழட்டி புக்குள்ள மறைச்சு வச்சுட்டு இருக்க அப்ப கரெக்டா டோரை ஓபன் பண்ணிட்டு கான் உள்ள வரான். கானை பார்த்த டான், கான் நீ வந்துட்டியா, நீ வர விஷயத்தை ஏன் முதல்லயே என்கிட்ட சொல்லலன்னு கேட்க கான் ஏன்னா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு சோஃபால போய் உட்காரு.
டாங் கான்காக தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு என்னாச்சு, ஏன் பார்க்க ரொம்ப டல்லா இருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க கான் டானோட கன்னத்துல தலையிலன்னு கிஸ் பண்ணி அவனை கட்டி பிடிச்சிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் அப்பா என்கிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைச்சிருக்காரு, அதுல நான் எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும்னு சொல்ல அதை கேட்ட டான் அப்படி என்ன உன் அப்பா பொறுப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லி கேட்க அதை கேட்ட கான் எதுவும் பேசாம சைலண்டா இருக்க டான் பரவாயில்ல விடு, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், ஆனா எனக்கு தெரியும் நீ எப்பவுமே உன்னோட பொறுப்புகளை சரியா பண்ணுவ, அதனால நீ கவலைப்படாதன்னு சொல்ல அதை கேட்ட கான் ஹாப்பி ஆயிட்டு நான் எவ்வளவுதான் டயர்ட்ல இருந்தாலும் நீ பேசுறதை கேட்கும் போது என்னோட டயர்ட்னஸ் எல்லாம் போய் நான் ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் பண்றேன்னு சொல்ல அதை கேட்ட டான் நான் பேசுறதுல மட்டும் இல்ல பண்றதுலயும் பயங்கரமானவன் தான் சொல்லி சிக்னலை கொடுக்க அதை பார்த்த கான் சும்மா இருப்பானா? அவன் டானோட லிப்ல கிஸ் பண்ண டானு திருப்பி நம்ம கானை கிஸ் பண்றான். இப்படி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. என்னடா நம்ம பைய உலகெல்லாம் கமெண்ட்ஸ்ல வந்து 4 மினிட் சீரிஸ் போடுங்கக்கா ப்ளீஸ் ப்ளீஸ்னு ஆர்வமா இருக்கீங்களேன்னு பார்த்தா இந்த சீனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்களோட ஆர்வம் எது மேலன்னு. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, நம்ம கிரேட்டுக்கு அண்ணனா போட்டிருக்காங்களே கானு, அவன் தம்பியை மிஞ்சின அண்ணனா இருப்பான் போல. பயங்கரமா அவன் பெர்ஃபார்மன்ஸை முடிச்சு டயர்ல படுத்துட்டு இருக்க இங்க டான் சும்மா இருக்காம நம்ம கானோட ஜஸ்ட்ல கிஸ் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு பிளான் பண்ணி ரெண்டு பேரும் செகண்ட் ரவுண்டுக்கு ரெடியாக அப்ப கரெக்டா கானோட அப்பா கிட்ட இருந்து கானுக்கு கால் வருது. கான் வேகமா அந்த கால் அட்டன் பண்ண கானோட அப்பா எங்க இருக்க நீ, இன்னைக்கு ஃபேமிலி டின்னர்னு தெரியாதா, எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்றது, சீக்கிரமா வான்னு சொல்லி கூப்பிட கான் சாரிப்பா ஒர்க்ல இருந்தா இதோ 5 நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லி அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு டான்க்கு கிஸ் பண்ணிட்டு சரி நான் உன்னை நாளைக்கு வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக டான் கான் போறதை பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். இப்போ ஒரு வழியா கான் டின்னர்ல வந்து ஜாயின் பண்ண அவனுக்கு பின்னாடி கிரேட் வந்து அந்த டின்னர்ல ஜாயின் பண்றான். வந்தவன் ஃபேமிலி கூட க்ளோஸா உட்காராம தனியா போய் உட்கார கிரேட்டோட அப்பா உனக்கு நல்ல நேரங்கிறதுனால நீ ஆக்சிடென்ட் பண்ண லேடி பொழைச்சிட்டாங்க, அதனால உன் மேல கேஸ் இல்லாம போயிருச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க நம்ம கிரேட்க்கு அவன் லாஸ்டா பார்த்த 12:40ங்கிற அந்த டைம் பத்தியே யோசிச்சுட்டு இருக்க. அதை பார்த்த கான் டே கிரேட் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அப்பதான் கிரேட் சுய நினைவுக்கே வரான். அவன் என்ன சொன்னீங்கன்னு அவன் அப்பாவை பார்த்து கேட்க அதை கேட்ட அவனோட அப்பா இவனை எல்லாம் திருத்தவே முடியாதுன்னு நம்ம கிரேட்டை பார்த்து முறைச்சிட்டு இருக்க. அதை பார்த்த கிரேட்டோட அம்மா எதுக்காக இப்ப பையனை திட்டிட்டு இருக்கீங்க, அதான் அந்த லேடி பொழைச்சிட்டாங்கல்ல, அதனால இனி நம்ம பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. அப்புறம் கிரேட் நான் உனக்காக பொக்கே ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், நாளைக்கு அந்த பொக்கையை வாங்கிட்டு போய் நீ அந்த லேடி கிட்ட கொடுத்து அந்த லேடியை பார்த்துட்டு வா, அது மட்டும் இல்லாம அந்த லேடி கூட சேர்ந்து மறக்காம ஒரு போட்டோ எடுத்துக்கோ, போட்டோ எடுக்க மறந்துடாதுன்னு சொல்ல அதை கேட்ட கிரேட் எதுக்காக போட்டோ எடுக்கணும்னு சொல்லி கேட்க கிரேட்டோட அம்மா என்னடா புரியாத மாதிரி கேட்கிற, அந்த பிக்கு தாண்டா நம்மளோட எவிடன்ஸே, நாளைக்கு நம்மள யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம இந்த பிக்கை தான் எவிடன்ஸா காட்ட போறோம், அதனால நீ மறக்காம போட்டோ எடுத்துக்கோன்னு சொல்லி எல்லாரும் டின்னரை சாப்பிட்டு முடிக்க கான் கிரேட் அவனோட கார்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்க. கிரேட் காரை சைட்ல பார்க் பண்ணு, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்னு சொல்லி கார்ல இருந்து கீழே இறங்கிட்டு நான் இங்கிருந்து என்னோட பில்டிங்க்கு நடந்தே போய்க்கிறேன், நீ கிளம்புன்னு சொல்லி அவன் கையில கட்டியிருக்க வாட்ச்ல டைமை பார்க்க அதுல பார்த்தா மணி 11ன்னு இருக்கு. அதை பார்த்த கிரேட் என்னடா மணி 11ன்னு காட்டுதுன்னு சொல்லி வேகமா அவன் மொபைல் எடுத்து டைமை பார்க்க அதுல பார்த்தா மணி 7:13ன்னு இருக்கு. அதை பார்த்து குழம்பி போன கிரேட் வேகமா கானோட காரை நிறுத்தி அவன் கையில கட்டியிருக்க வாட்சை பார்த்துட்டு எதுவும் சொல்லாம நீ இங்கிருந்து கிளம்புன்னு சொல்ல கிரேட்டோட முகத்தை பார்த்த கானுக்கு அவன் ஏதோ குழப்பத்துல இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் காரை பார்க் பண்ண அங்கிருந்து போக இங்க நம்ம கிரேட் நடு ரோட்ல உக்காந்துக்கிட்டு என்ன நடக்குது இங்க, இன்னைக்கு எல்லாமே வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லி கிரேட் டென்ஷனை குறைக்கிறதுக்காக தம் அடிச்சிட்டு இருக்க அப்பா அங்க கான் வரான். அவன் கிரேட் கையில இருக்க சிகரெட்டை வாங்கி வீசிட்டு ஸ்மோக் பண்ணாத, அது உன் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு எத்தனை தடவை சொல்றது, ஆமா என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லி கேட்க கிரேட் நான் இப்ப சொல்ற விஷயத்தை நீ நம்புவியான்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா இன்னைக்கு என் எதிர்காலத்துக்கு போய் ஃபியூச்சர்ல நடக்க போற ஆபத்தை நான் பார்த்துட்டு வந்தேன் தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட கான் என்னடா உளறிட்டு இருக்க, இதான் அதிகமா தண்ணி அடிக்காத, நைட்டு நல்லா தூங்குன்னு சொல்றது, நைட்டு நீ சரியா தூங்காதனால தான் உனக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுதுன்னு நினைக்கிறேன், அதனால நீ நல்லா ரெஸ்ட் எடு, அது மட்டும் இல்லாம நீ காலேஜ் முடிக்க போற, அதனால இனி பொறுப்பா நடந்துக்க முயற்சி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட கிரேட் சிரிச்சுட்டு என்ன ப்ரோ நீ அப்பாவோட அதிகமா இருக்கிறதுனால நீ அப்பா மாதிரியே பேச கத்துக்கிட்டியா என்னன்னு சொல்லி கேட்க கான் சிரிச்சுட்டு அப்பா மாதிரி யாருனாலையும் வர முடியாதுடா, அப்பா ஒரே அப்பா தான்னு சொல்ல அதை கேட்ட கிரேட் சிரிச்சுக்கிட்டு அதே மாதிரி ஒரே அம்மா தான் கரெக்டானு சொல்லி கேட்க அதை கேட்ட கானு சிரிச்சுட்டு ஆமான்னு சொல்லி தலையாட்ட கிரேட் கான் கிட்ட நீ உன் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றியான்னு சொல்லி கேட்க கானும் ஆமா நான் ரொம்ப மிஸ் பண்றேன், ஆனா என் அம்மா இறந்து ரொம்ப வருஷம் ஆனதுனால எனக்கு அது பழகி போச்சுன்னு சொல்ல கிரேட் வயசானா அப்படித்தான் எல்லாம் பழகி போயிருன்னு சொல்ல அதை கேட்ட கான் யாருக்கிட்ட வயசாச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க கிரேட் சிரிச்சுட்டே திரும்பவும் தம் அடிக்கிறக்காக சிகரெட் எடுக்க அதை பார்த்த கான் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா திரும்பவும் ஏன் முன்னாடியே தம் அடிக்க போவேன்னு சொல்லி அவன் கையில இருக்க சிகரெட்டை வாங்கி தூக்கி வீசிட்டு ரெண்டு பேரும் ரோட்ல பேசி சிரிச்சிட்டு இருக்க இங்க நம்ம டாக்டர் தைமா காட்டுறாங்க. அவன் ஒர்க் முடிச்சு வீட்டுக்கு வர அங்க அவனோட பாட்டி தைம்காக வெயிட் பண்ணி பார்த்து தூங்கி போக பாட்டியை பார்த்த தைம் பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னு பதறி போய் பாட்டி என்னாச்சுன்னு சொல்லி கத்த அந்த சத்தத்தை கேட்ட பாட்டி வேகமா எழுந்து என்னாச்சுடா எதுக்காக இப்படி கத்துற, ஆமா எப்ப நீ வீட்டுக்கு வந்த வா சாப்பிடலான்னு சொல்லி பாட்டியும் பேரனும் சாப்பிட ஆரம்பிக்க டைம் அவன் பாட்டி கிட்ட அம்மா நீங்க சரியா எக்ஸசைஸ் பண்றீங்களா என்ன, உங்களுக்கு பிளட் சுகர் வேற அதிகமா இருக்கு, அதனால நீங்க கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா என் ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு ஒரு பெட்டை ரெடி பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி பாட்டியும் பேரனும் டின்னர் சாப்பிட்டு இருக்க அடுத்த நாள் கிரேட் அவன் அம்மா சொன்ன மாதிரியே பொக்கையோட அந்த லேடியை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வரான். அவன் ரிசப்ஷன்ல இருக்க பொண்ணுகிட்ட மிஸ் மீனாவோட ரூம் நம்பர் என்னன்னு சொல்லி கேட்க அந்த நர்ஸும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் ரூம் நம்பர் செக் பண்றேன்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நமக்கு டேபிள் மேல வச்சிருக்க வாட்ச்ல இருக்க டைமை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. அதுல மணி 13:10 இருக்கு. நர்ஸ் மீனா ரூம் நம்பர் 4ல இருக்காங்க, நீங்க போய் பாருங்கன்னு சொல்ல கிரேட் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி தயங்கிக்கிட்டே அந்த லேடியோட ரூமுக்கு வரான். அந்த லேடி நம்ம கிரேட்டை பார்த்துட்டு இருக்க கிரேட் அந்த லேடியை பார்த்துட்டு ஹலோ மேடம் நல்லா இருக்கீங்களா, நான் உங்களுக்காக ஃப்ளவர் கொண்டு வந்திருக்கேன், இதை நான் இந்த டேபிள் மேல வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா வெளியே போக ட்ரை பண்ண அந்த லேடி ஒரு நிமிஷம் ஸ்வீட்டி உன்னோட வயசு என்னன்னு சொல்லி கிரேட்டை பார்த்து கேட்க கிரேட் எனக்கு 21 வயசாச்சு மேடம்னு சொல்ல அந்த லேடி என் பையனோட வயசா உனக்கு, இங்க பாருப்பா இந்த வயசுல நீ பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும், அதுக்காக நீ உன் மனசை தளர விடக்கூடாது புரிஞ்சுதா, அப்புறம் இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் போலீஸ் கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டேன், நீ போலீஸை பத்தி இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட கிரேட் எதுவும் பேசாம வேகமா அந்த ரூமை விட்டு வெளியே வர அப்ப கரெக்டா அவனுக்கு ஆப்போசிட்ல வர டாக்டர் தைம் மேல மோதிட தைம் கையில வச்சிருக்க பேப்பர் எல்லாம் செதறி போயிருது. அந்த பேப்பரை கூட எடுத்து தராம கிரேட் அங்கிருந்து போக அதை பார்த்த டைம் டென்ஷன் ஆயிட்டு என் மேல இடிச்சதுக்கு சாரி கூட சொல்லாம போறேன்னு சொல்லி கத்த அந்த சத்தத்தை கேட்ட நம்ம கிரேட்க்கு திரும்பவும் வித்தியாசமான உணர்வு ஏற்பட அவனால திரும்பவும் மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி காட்ட இப்ப அப்படியே ரிவர்ஸ்ல காட்டுறாங்க.
கிரேட் கையில பொக்கையோட ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க அதை பார்த்த கிரேட் இப்ப என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியாம வேகமா டேபிள் மேல இருக்க வாட்ச்ல டைமை பார்க்க அதுல பார்த்தா மணி 13:13ன்னு போட்டிருக்கு. அதை பார்த்த கிரேட் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்க நர்ஸ் மீனா ரூம் நம்பர் 4ல இருக்காங்கன்னு சொல்ல கிரேட் அவன் கையில இருக்க பொக்கையை அந்த நர்ஸ் கிட்ட கொடுத்து நீங்க இந்த பொக்கையை அவங்க கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக திரும்ப அப்ப கரெக்டா அவனுக்கு ஆப்போசிட்ல டாக்டர் தைம் வரான். அவனை பார்த்த கிரேட்டுக்கு ஃபியூச்சர்ல தைமும் கிரேட்டும் ரொமான்டிக்கா இருக்க மாதிரி தெரிய வர அதை பார்த்த கிரேட் உறைஞ்சு போய் நம்ம தைமை பார்த்துட்டு இருக்க அப்ப அங்க ஒரு லேடியை காட்டுறாங்க. இந்த லேடியோட name Araina, heart attack patient. இந்த பொண்ணை நம்ம டீன் தான் ரிசர்ச்க்காக வர சொல்லியிருப்பான். அவன் அந்த பொண்ணு கிட்ட உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது உங்களோட ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு கேட்க அந்த லேடியும் அந்த டைம்ல எங்கனால சரியா மூச்சு விட முடியாது, இதயம் வேற வேகமா துடிச்சிட்டு இருக்கும், அந்த நேரத்துல இப்படி கஷ்டப்படுறதை விட சாகிறது எவ்வளவோ மேல்னு தோணுன்னு சொல்லிட்டு இருக்க இங்க நம்ம தைமை காட்டுறாங்க. அவன் பேஷண்ட்டை செக் பண்றதுக்காக ரூமுக்குள்ள போக கிரேட்டும் தைமுக்கு பின்னாடியே ரூமுக்கு போறான். போறவன் டோருக்கு பக்கத்துல இருந்து தைம் என்ன பண்றாங்கிறத பார்த்துட்டு ஆமா நான் எதுக்காக இவனை பார்த்துட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் இங்க ஒரு செகண்ட் கூட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமா அங்கிருந்து போக அப்ப கரெக்டா அவனுக்கு ஆப்போசிட்ல வந்து நம்ம தைம் மேல மோதிட தைம் கையில வச்சிருக்க பேப்பர் சதறி போய் விழுகுது. அதை பார்த்த கிரேட் அந்த பேப்பரை எடுத்துட்டு இருக்க தைம் நம்ம கிரேட்டை வச்ச கண் எடுக்காம பார்த்துட்டு இருக்கான். இங்க நம்ம கிரேட்டு தைமை வச்ச கண் எடுக்காம பார்த்துட்டு இருக்க இதோட 4 நிமிடங்கள் Series Episode 1 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.